சின்னத்திரையில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து வைத்த பிரபல தொகுப்பாளினி Priyanka Deshpande super singer, start music உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றவர். தனது பணியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமநிலையை பேணும் பிரியங்கா இலங்கை தமிழரான வசியை கடந்த மாதம் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் எளிமையாக நடந்தாலும் நெருங்கியவர்கள் மட்டுமே கலந்து கொண்ட ஒரு இனிமையான விழாவாக அமைந்தது. சமீபத்தில் சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் இருந்து ஒரு அளவுக்கு விலகி குடும்ப வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்தும் முடிவை எடுத்திருப்பது குறித்து செய்திகள் வெளியானது. இருப்பினும் இன்னும் சில நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நடக்க முடியாத நிலையில் வீல்சேரில் விமான நிலையம் வந்த பிரியங்காவை அவரது கணவர் வசி வரவேற்கும் காட்சியொன்றை வீடியோவில் பதிவு செய்து சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளார். வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல என குறிப்பிட்ட அவர் அந்த நிமிஷத்தை இனிமையாக பதிவு செய்துள்ளார். இக்காணொலி தற்போது இணையத்தில் வைரலாகி பிரியங்காவுக்கு என்னாச்சு என ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கவலையுடன் நலம் விசாரித்து வருகின்றனர்.